Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 63. மறுநாள் காலை வீடே ரணகலமாக இருந்தது. கொஞ்சமும் பயமோ மரியாதையோ இல்லாமல் ரேகா சகுந்தலாவிடம் சண்டைக்கு நின்றாள். இத்தனை நாளாக இருந்த போலி பணிவும் தயக்கமும் காணாமல் போயிருக்க, குடும்பமாக சேர்ந்து தங்களை ஏமாற்றிவிட்டு 3 பெண்களுக்கும் ஆனந்துக்கும் மட்டும் எல்லாம் செய்ய முயல்வதாக ரேகா கத்திக் கொண்டிருக்க, ஆரம்பத்தில் அவளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தவரும் இப்போது நீ என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போ என்பது போல் அமைதியாக பார்த்திருந்தார். இதற்கிடையில் விடியும் முன்னே கல்பனாவின் மூலம் விவரம் அறிந்து இங்கு வந்து சேர்ந்திருந்த ரேகாவின் அம்மா சுந்தரியும் உடன் சேர்ந்து கொண்டு பிரச்சனையை பெரிதாக்க முயன்று கொண்டிருந்தார். சுந்தரிக்கு இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சின்ன மகளையும் ரேகாவைப் போல செலவே இல்லாமல் இந்த வீட்டில் திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அவளும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வசதியாக வாழ்வதோடு அவர்களையும் சேர்த்து பார்த்து கொள்வாள் என்றெல்லாம் மனக்கோட்டை கட்டி இருந்தவருக்கு அதெல்லாம் நடக்காமல் போன கோபம் உள்ளுக்குள் கனன்று கொண்டே இருந்தது. அதை அப்போது வெளிப்படையாக சகுந்தலாவிடம் காண்பிக்க முடியாமல் ரேகா இங்கு இவர்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பது தடையாக இருக்க, முகத்துக்கு நேராக பேச முடியாததையெல்லாம் தன் வீட்டில் வைத்து வசைப்பாடி தீர்த்து கொள்வார் சுந்தரி. அதிலும் கல்பனாவை ஆனந்துக்கு கொடுப்பது பற்றி பேச்சை சுந்தரி துவக்கும் போதே முகத்தில் அடித்தது போல் நிர்தாட்சண்யமாக சகுந்தலா மறுத்திருந்தது அவரை ஆத்திரம் கொள்ள செய்திருந்தது. இப்போது கல்பனா இங்கு வந்து தங்கி இருப்பதற்கான காரணம் அறிந்தே இருந்தவர் எந்த வழியிலாவது அவர்கள் ஆசை நிறைவேறினால் போதும் என்றே அமைதியாக இருந்தார்.
குடும்ப பொறுப்போ அக்கறையோ இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கும் கணவனையும் மகனையும் வைத்து கொண்டிருப்பவர் உழைக்காமல் சுகமாக வாழ இப்படி ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து இருந்தார். அதை எண்ணி பல மனக்கோட்டைகளை அவர் கட்டி வைத்திருக்க அதை நொடியில் தரைமட்டமாக்கி இருந்த சகுந்தலாவின் மேல்தான் சுந்தரியின் மொத்த கோபமும் திரும்பியது. ஒருவேளை ஆனந்திடம் கேட்டு இருந்தால் அவனுக்கு சம்மதமாக இருந்திருக்குமோ? இவரே ஏன் மறுக்கணும்? என் பொண்ணு வாழ்க்கை இவரால வீணாகி போச்சே என்ற ஆத்திரம் சகுந்தலாவின் மேல் சுந்தரிக்கு அன்று முதலே இருந்தது. அதை குளிர செய்வது போல் ஆரா கோபித்து கொண்டு சென்று இருந்ததும் மீண்டும் தன் முயற்சிகளை கல்பனா துவங்கி இருந்ததும் நிகழ, எப்படியாவது கல்பனா ஆனந்தின் மனைவியாகி விட்டால் போதும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. முதலில் எப்படியாவது இந்த கல்யாணம் முடியட்டும், ஆனந்தை சரி கட்டி குடும்ப பொறுப்பை கல்பனாவிடம் கொடுக்க செய்து சகுந்தலாவை அந்த வீட்டை விட்டு விரட்டுவதுதான் சுந்தரியின் பல நாள் கனவு. இனி அது நடக்காது என்றான பின் இதற்கு மேல் இவர்களுக்கு ஏன் பயப்பட வேண்டும் என்பது போல்தான் இருந்தது அவர்கள் மூவரின் பேச்சும். இரவெல்லாம் ரேகாவிடம் மாட்டிக்கொண்டு திருதிருத்த குணா மதுவின் மயக்கம் கலையாமல் இன்னும் அறைக்குள் சுருண்டிருந்தான். அதற்குள் இவர்கள் பிரச்சனை செய்திருக்க அனைத்தையும் கேட்டவாறே கீழே இறங்கி வந்தான் ஆனந்த். அவன் வந்ததும் ஏதாவது சொல்வான், அதை வைத்து சண்டையை பெரிதாக்கலாம் என சுந்தரி ஆனந்தையே பார்த்து கொண்டிருக்க அவனோ நேராக சகுந்தலாவின் முன் சென்று நின்றான். ராத்திரியும் நீங்க சரியா தூங்கல, இப்போ எதுக்கு இவ்வளவு காலையில முழிச்சிருக்கீங்கம்மா? உடம்புக்கு ஏதாவது வரப்போகுது, உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க. நான் கடை பையன்கிட்ட டிஃபன் வாங்கி கொடுத்து விடுறேன், சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு படுங்க என்றவாறே திரும்பியவன் அவளின் அறை வாயிலில் நின்றிருந்த கஸ்தூரியின் பக்கம் திரும்பி, நீயும் ரெஸ்ட் எடு, சமைக்கிறேன்னு வேலையை இழுத்து போட்டுக்காத என்று விட்டு கிளம்பினான் ஆனந்த். அதுவரை அவனையே பார்த்திருந்தவர்கள் ஆனந்த் கொஞ்சமும் அவர்களை கண்டு கொள்ளாமல் கிளம்புவதைக் கண்டு, என் பொண்ணுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்ல நீ யாரு, இதென்ன உன் சொத்தா என அவ்வளவு நாள் இருந்த மரியாதையை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு சுந்தரி ஆத்திரத்தோடு கத்த துவங்கவும் அப்போதும் துளியும் அவர்களை கண்டு கொள்ளாமல் சென்று தன் இரு சக்கர வாகனத்தில் ஏறினான் ஆனந்த். அதே வேகத்தில் அவன் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பவும், பாத்தி அடி கொழுப்ப என்றார் ரேகாவிடம் சுந்தரி. அதத்தான் நான் பல நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேனே, நீங்க தான் நான் என்னமோ இங்க ஏகபோகமா வாழற மாதிரியும் உங்களை கண்டுக்காத மாதிரியும் நினைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ தெரியுது இல்ல இங்க என் நிலைமை என்னன்னு என மூக்கை சிந்தினாள் ரேகா. ஏச்சி அழாத, அவ்வளவு ஈஸியா போயிட்டோமா நாம? இவ்வளவு நாள் இல்லாம இப்போ திடீர்னு வெளியே போக சொன்னா உடனே நாம போயிடணுமா? நாம நல்ல வக்கீலா பார்த்து கேஸ் போட்டு இவங்கள நடு வீதிக்கு இழுக்கிற பாரு, இவங்களை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. என்னமோ இந்த குடும்பம் அப்படி இப்படின்னு ஊருக்குள்ள ஒரு நல்ல பெயரை வாங்கி வச்சு இருக்காங்க இல்ல, அதை நாசம் செய்யல நான் கல்பனா இல்ல என்றாள் வெறுப்பும் ஆத்திரமுமாக கல்பனா. இதையெல்லாம் முகம் மாறாமல் அமைதியாக அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் சகுந்தலா. இப்படியெல்லாம் பேசி அவரை பயம் காண்பித்து, அதெல்லாம் வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே பேசி தீர்த்துப்போம், நீங்க எங்கேயும் போக வேண்டாம் என சொல்ல வைக்கவே கல்பனா இப்படி பேசியிருந்தாள். ஆனந்த் சொல்லிவிட்டான் என வெளியில் சென்று விட்டால் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாதா என்ன? அதனாலேயே இத்தனை நாள் இருந்தது போல இல்லாமல் கொஞ்சம் கோபமாக மிரட்டி பேசி அவர்களை பயந்து பணிய வைக்க முயன்றனர். ஆனால் பாவம், அவர்களின் இந்த முயற்சியெல்லாம் அங்கு வீணாக போக எதிர்த்து கூட அங்கு யாரும் பேசவில்லை. இங்கு உண்டான கடுப்பில் அவர்கள் இஷ்டத்திற்கும் பேச அப்போதே எழுந்து வந்தான் குணா. அங்கு நடக்கும் கலவரத்தை கண்ட பிறகே அவனுக்கு இரவு நடந்தது எல்லாம் நினைவுக்கு வர, ஏய் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? அவன்தான் நைட்டு கோபத்துல ஏதோ பேசினா நீங்களும் இப்படி அமர்க்களம் செய்வீங்களா என்று ரேகாவை அதட்டினான் குணா. என்னது சும்மா பேசினாங்களா? வீட்டை விட்டு போங்கன்னு சொல்றது சும்மாவா என்று சுந்தரி அப்போதும் அடங்காமல் குரல் உயர்த்தவும், பிரச்சனையே உங்க பொண்ணாலதான், அவ சும்மா இருந்திருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனையே இல்ல, இதுல கோபம் வேற வருதா உங்களுக்கு என்று குணாவும் எரிந்து விழுந்தான். என்ன எங்க அம்மாவை மரியாதை இல்லாம பேசுறீங்க என ரேகா சண்டைக்கு வர, முதல்ல நீங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பழகுங்க, அப்புறம் தானா எல்லாம் கிடைக்கும் என்றவன் வேகமாக கிளம்பி வெளியேறினான். எப்போதும் குணா போதையில் இருக்கும் போதுதான் கோபப்பட்டு சண்டைக்கு நிற்பான். மற்ற நேரங்களில் எவ்வளவு பேசினாலும் வாயே திறக்க மாட்டான். அப்படிப்பட்டவனின் இன்றைய இந்த கோபத்தோடான பேச்சை கேட்டு திகைத்து நின்ற ரேகா அதன் பின் சுந்தரியை வேறு எதுவும் பேச வேண்டாம் என தடுத்து விட்டாள். அதே நேரம் ஆனந்தை சந்திக்க கடைக்கு சென்றான் குணா. இத்தனை வருடங்களில் கடை பக்கமே வராதவனின் இந்த வருகை ஆனந்துக்கு ஆச்சரியத்தை கொடுத்தாலும் அவனாக எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான் ஆனந்த். என்ன ஆனந்த், இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்ற குணாவை அதே அமைதியோடு எதிர்கொண்டவன், இந்த பக்கம் எப்பவும் வராதவன் வந்து இருக்கேன்னா எதுவோ முக்கியமான விஷயம்னு தானே அர்த்தம். அதான் நீயே சொல்லட்டும்னு காத்துட்டு இருக்கேன் என்றான் ஆனந்த். என்ன ஆனந்த் இது? அவதான் புத்தி கெட்டு போய் ஏதோ பேசினா நீயும் சரிக்கு சமமா பேசுவியா என்றான் குணா. அப்போதும் ஆனந்த் அமைதியாக இருக்க, அவங்க தங்கச்சி செஞ்சது தப்புதான், இனி அவளை இங்க வர வேண்டாம்னு சொல்லிடுறேன், அவ்வளவுதானே, விடு என்றான் குணா. நான் அதுக்காக மட்டும் சொல்லல, நிஜமாவே தான் சொல்றேன் குணா. இதுக்கு மேல இப்படி இருக்கிறது சரிப்பட்டு வராது. உன் குடும்பத்தை நீ பாரு என்றான் கரார் குரலில் ஆனந்த். இதை கேட்டு திடுக்கிட்டு போனான் குணா. ஆனந்த், விளையாடாத. நான் எப்படி, என்னால என்ன முடியும், எனக்கு எதுவும் தெரியாதே என்றான் பதட்டத்தோடு குணா. என்ன பேசுற குணா நீ? என்ன தெரியாது உனக்கு? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நீதானே பாத்துக்கணும். தெரியாதுன்னு சொன்னா எப்படி என சற்று அதட்டலோடு ஆனந்த் கேட்கவும், ஐயோ எனக்குத்தான் கடைய நடத்த தெரியலையே, அதனால தானே நமக்கு நஷ்டம் ஆச்சு, இப்போ மறுபடியும் அதையே செய்ய சொன்னா எப்படி என்றான் குணா. சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு குணா, நீ முழு ஈடுபாட்டோட பாத்துக்கிட்ட பிறகும் கடை நஷ்டமாச்சா என்றான் ஆனந்த். அதற்கு எப்படி பதில் சொல்வதென புரியாமல் குணா தலை குனிய, உன் நல்லதுக்கு மட்டும் இல்ல, உன் பசங்க நல்லதுக்கும் தான் சொல்றேன். நீ கடையை எடுத்து நடத்து, அதுல என்ன உதவி வேணும்னாலும் கேளு, நான் செய்யறேன். ஆனா இனி ஒன்னா இருக்க வேண்டாம், இதுதான் எல்லாருக்கும் நல்லது என்றான் முடிவாக ஆனந்த். யாருக்குடா நல்லது? உனக்கும் உன் பொண்டாட்டிக்குமா? அவதான் எங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னாளா? உன்னையே சுத்தி சுத்தி வரும், என் குழந்தைங்கள கூட நீ யோசிக்கல இல்ல? இப்படி திடீர்னு வெளியே போக சொன்னா நான் என்ன செய்வேன்? எனக்குத்தான் எதுவும் தெரியாதே, நான் தான் எதுக்கும் லாய்க்கு இல்லையே என்று ஆத்திரத்தில் ஆரம்பித்து அழுகையோடு முடித்தான் குணா. அதுவரை இறுக்கமாய் அமர்ந்திருந்தவனுக்கு குணாவின் இந்த அழுகையை பொறுக்க முடியவில்லை. ஏய், என்ன குணா இது? இங்க பாரு, நீ கலங்கி நிற்க நான் இத சொல்லல, இதுதான் எல்லாருக்கும் சரி. நாளைக்கு உன் பிள்ளைங்க வளர்ந்தா அவங்க உன்னை மதிக்க வேண்டாமா? இப்படி எல்லாத்துக்கும் உன் தம்பியாவே இருந்தாலும் என் கைய நீ எதிர்பார்த்து இருக்கிறத பார்த்தா அவங்க உன்னை மதிப்பாங்களா என்றான் ஆனந்த். அதுவரை கலக்கமும் பதட்டமுமாக அழுது கொண்டிருந்த குணா புரியாமல் பார்வையை உயர்த்தி ஆனந்தை பார்த்தான். அதன்பின் பொறுமையாக பேசி அவனுக்கும் அவனின் பிள்ளைகளுக்கும் இதுதான் சரி என புரிய வைத்து குணாவை இதற்கு சம்மதிக்க வைத்தான் ஆனந்த். அதோடு இவன் வாழ்க்கையை கெடுக்கவும் பொய் சொல்லி பணம் பறிக்கவும் ரேகா கல்பனாவோடு சேர்ந்து இதுவரை செய்த தகிடுதத்தங்களை எல்லாம் ஆனந்த் விவரிக்க யோசனையோடு தலையை பிடித்து கொண்டு அமர்ந்துவிட்டான் குணா.
அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என ஆனந்தும் அமைதியாக இருக்க ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக யோசித்து ஒரு முடிவோடு நிமிர்ந்தான் குணா. நீ சொல்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன் ஆனந்த். ஆனா என்னால ரொம்ப நேரம் குடிக்காம இருக்க முடியாது. அதோட எனக்கு வியாபாரமும் தெரியாது. நீ தான் என்னை தயங்க, நீ கவலையே படாத. நான் உன் கூடவே இருக்கேன். அகல கால் வைக்காத. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் கத்துக்கலாம். நீ வியாபாரம் கத்துக்கிற வரைக்கும் நான் உன் கூட இருந்து சொல்லித்தரேன். ஆனா நீ கத்துக்கணும். உன் வீட்டு செலவுக்கு தேவையான வருமானம் உன் உழைப்பில் இருந்து தான் இனி வரணும். நான் இதை எப்படி செய்யணும் அப்படின்னு மட்டும் சொல்லித்தரேன். பணம் எல்லாம் தரமாட்டேன். அதே போல குடியும் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தணும். இல்லை எதுவுமே செய்ய முடியாது என்றான் ஆனந்த். அதுதான் முடியுமான்னு என குணா இழுக்கவும், முடியணும் குணா. உன் பொண்ணுங்களை நினைச்சு பாரு. அவங்க வாழ்க்கை இனி உன் கையில. நீ தான் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கைய அமைச்சு தரணும். அதுக்கு நீ தான் மாறணும். ஒரு குடிகார பொண்ணுங்கன்னு அவங்களால வெளியே சொல்லிக்க தான் முடியுமா? இல்லை அவங்களுக்கு இப்படி ஒரு அப்பா இருக்கிறது தெரிஞ்சா நல்ல வரன் தான் அமையுமா? யோசி. மொத்தமா உடனே நிறுத்த முடியாதுதான். அப்படி செய்யறதும் சரியில்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடு என்றான் ஆனந்த். அப்போதும் குணா தயங்கி தடுமாறிக் கொண்டிருக்க ஏதேதோ பேசி அவனை வீட்டிற்கு அனுப்பி வைத்தான் ஆனந்த். குணாவை வீட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டவனுக்கு கடையில் அப்படியே அமைதியாக இருக்க முடியவில்லை. அங்கு அத்தனை பேர் பிரச்சனை செய்ய காத்திருக்க சகுந்தலாவால் அவர்களை தனியே சமாளிக்க முடியாது என்று புரிய உடனே வீட்டிற்கு கிளம்பிவிட்டான் ஆனந்த். அதற்குள் வீட்டை விட்டு கிளம்ப சொல்லி ரேகாவிடம் குணா சொல்லிவிட்டு இருக்க சுந்தரியும் கல்பனாவும் குணாவிடம் சண்டைக்கு நின்றனர். இப்படி சொல்ல உங்களுக்கு வெட்கமா இல்ல? உங்க தம்பி உங்களை வீட்டை விட்டு போக சொன்னா உடனே பொட்டிய கட்டிட்டு கிளம்பிடுவீங்களா? சட்டைய பிடிச்சு கேள்வி கேட்க வேணா என்றார் ஆத்திரமாக சுந்தரி. இது எங்க குடும்ப விஷயம், நீங்க தலையிடாதீங்க என சட்டென குணாவிடம் இருந்து பதில் வரவும், ஆ அதெப்படி தலையிடாம இருக்க முடியும்? இதுல என் பொண்ணு வாழ்க்கையும் சம்பந்தப்பட்டு இருக்கே, அதெப்படி அப்படியெல்லாம் விட முடியாது என்றார் சுந்தரி. அதில் அவரை நிதானமாக ஒரு பார்வை பார்த்து, அப்போ உங்க கூடவே உங்க பொண்ணையும் கூட்டிட்டு போயிடுங்க என்றான் குணா. அவனிடம் இருந்து இப்படி ஒரு பதிலை துளியும் எதிர்பார்க்காதவர்கள் அடுத்து என்ன பேசுவது என புரியாமல் தடுமாறவும் அதற்குள் ரேகாவின் பக்கம் திரும்பி, என் கூட வர நினைச்சா கிளம்பு என்று விட்டு அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க வெளியில் சென்றான் குணா.
குணாவின் இத்தகைய பேச்சை முதன் முறையாக கேட்கும் ரேகாவுக்கும் இதற்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவது என்று கூட தெரியவில்லை. ஆனால் இதற்கு மேலும் தனக்காக அவர்கள் பேச முயன்றால் அது முதலுக்கே மோசமாகும் என்று மட்டும் புரிய அவர்கள் இருவரையும் வீட்டிற்கு செல்லுமாறு கூறியவள் அழுது கொண்டே தேவையானவற்றை எடுத்து வைக்க துவங்கினாள். அதே நேரம் வீட்டிற்குள் வந்த ஆனந்தை கண்டு நடப்பது எதுவும் புரியாமல் காலையில் இருந்து மிரண்டு போய் நின்றிருந்த அர்ச்சனாவும் அபிநயாவும் அழுது கொண்டே வந்து சித்து என ஆனந்தின் காலை கட்டிக்கொள்ள, இன்னும் என்னடி சித்து, அதான் உங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்களே என்று பிள்ளைகளை சிடுசிடுப்போடு பிடித்து இழுக்கவும் குழந்தைகள் எங்கே தன்னை தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற தவிப்போடு அவர்களை பார்த்தான் ஆனந்த். அதை உணர்ந்தாற்போல் ஆனந்தை நிமிர்ந்து பார்த்த அபிநயா அவன் கழுத்தை வளைத்து தன் அருகில் இழுத்து, நீங்க அப்படி சொல்ல இருக்க மாட்டீங்க சித்து, எங்களுக்கு தெரியும். ஒருவேளை அப்படியே சொல்லி இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அம்மா சொல்றத நாங்க நம்ப மாட்டோம் என்று ஆனந்திடம் சொல்லியவள் தன் அருகில் நின்ற அர்ச்சனாவையும் திரும்பி பார்த்து, ஆமாதானே அச்சு என்ற அர்ச்சனாவையும் துணைக்கு அழைத்தாள் அபிநயா. அர்ச்சனாவும் ஆனந்தின் மற்றொரு பக்கம் வந்து அவன் கழுத்தை வளைத்து ஆமா என கொஞ்ச, இதை பார்த்த ரேகாவுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. அதில் வேகமாக பிள்ளைகளை இழுத்து ரேகா அடிக்க முயன்ற நொடி சரியாக திரும்ப வீட்டிற்கு வந்தான் குணா. அவனுக்கு தெரிந்த வகையில் இப்போதைக்கு அவர்கள் தங்க ஒரு ஏற்பாட்டை செய்துவிட்டு வந்தவன் அவர்களோடு கிளம்பும்போது சகுந்தலா தவிப்போடு மகனை தடுக்க முடியாமல் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அவரை நெருங்கிய குணா, கவலைப்படாதீங்கம்மா, இனி எல்லாம் நன்மைக்கே என்று விட்டு சென்றான் குணா. சகுந்தலாவுக்கு அவர்களை தடுக்க சில நொடிகள் போதும். ஆனால் இனியாவது தன் மூத்த மகனின் வாழ்க்கை சிறக்கட்டும் என்றே தன்னை வெகுவாக கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார் சகுந்தலா. குணா இப்படி ஒரு முடிவுக்கு வந்து உடனே அதை செயல்படுத்துவான் என ஆனந்துமே எதிர்பார்க்காததால் எல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு நின்றிருந்தான் ஆனந்த். அடுத்த 2 நாட்களில் மீண்டும் ஆனந்தை சந்திக்க கடைக்கு வந்திருந்தான் குணா. இதில் ஆனந்தே எதிர்பாராத வகையில் குணா எடுத்த முடிவு அவனை திகைக்க செய்த அதே நேரம் மனதை நிறைக்கவும் செய்தது. ஆம், இவர்கள் தந்தை அண்ணாமலையின் கடையை பயன்படுத்திக் கொள்வதாக கூறியவன் அந்த பழைய மளிகை கடை தொழில் வேண்டாம், வேறு ஏதாவது செய்கிறேன் என்றான். ஏன் குணா, தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு தெரியாத தொழிலை செய்யணும் என்ற ஆனந்தை கசப்பான புன்னகையோடு பார்த்தவன், எனக்கு தான் எதுவுமே தெரியாதே, தெரிஞ்சிருந்தா அப்போவே நஷ்டமாக்கி இருப்பேனா? இனிதான் முதல்ல இருந்து நான் கத்துக்கணும். அதை புதுசா கத்துக்கிட்டு போறேன். அப்பா தொழிலை தான் நீ வேற லெவலுக்கு எடுத்துட்டு போய் இருக்கியே, நானும் ஏன் அதையே செய்யணும் என்றான் குணா. அப்போ வேற என்ன செய்ய போற? ஏதாவது ஐடியா இருக்கா என்றவனுக்கு இல்லை என்றே தலையசைத்தவன், இனிதான் யோசிக்கணும், நீயே ஏதாவது சொல்லு என்றான். அதில் விழிமூடி சில நிமிடங்கள் யோசனையில் ஆழ்ந்த ஆனந்த் சட்டென நிமிர்ந்து, நீ ஏன் மெஸ் மாதிரி எதுவும் ட்ரை செய்யக்கூடாது? நம்ம கடைக்கு பக்கத்துல நல்ல ஹோட்டல் எதுவும் இல்லை குணா. நல்ல சமையல் மாஸ்டரை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். முதல்ல சின்ன லெவல்ல ஒரு மெஸ் ஆரம்பி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை ஹோட்டலா மாத்திடலாம் என்றான் ஆனந்த். அவன் சொல்ல சொல்ல ஆர்வமாக கேட்டுக்கொண்டவன் பின்பு கவலையோடு தலையை குனிந்து கொள்ள, என்னாச்சு குணா, உனக்கு இந்த ஐடியா பிடிக்கலையா என்றான் ஆனந்த். அதெல்லாம் இல்லை, ஆனா இதுக்கு எவ்வளவு செலவு ஆகுமோ? என்கிட்ட சுத்தமா காசே இல்லை ஆனந்த். என்னை நம்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க என்றான் கவலையோடு குணா. நான் கொடுப்பேன் என்றான் ஆனந்த். அதில் விழிகள் கலங்க ஆனந்தை பார்த்தவனுக்கு பதில் பேச வார்த்தையே வரவில்லை. இங்க பாரு குணா, இத்தனை நாள் உங்களை பார்த்துக்கிட்டனா திடீர்னு எப்படியோ போன்னு அப்படியே விட்டுட முடியாது. உனக்கு தொழில் செய்ய நான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு தரேன். தேவையான பொருளை எல்லாம் நம்ம கடையிலேயே எடுத்துக்கோ. ஆனா இதெல்லாம் நீ ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு தான் செய்யறேன் குணா. இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், உன் வீட்டுல எதுவும் தெரிய வேணாம். ஆனா இந்த முறையாவது நீ பொறுப்பா இருக்கணும் குணா என்றான் ஆனந்த். அவன் எதை குறிப்பிட்டு சொல்கிறான் என புரிய பார்வையை தழைத்து கொண்டவன், அதை நினைச்சுதான் பயமா இருக்கு ஆனந்த். இப்போவே அந்த ஞாபகம் வந்துட்டா கையெல்லாம் நடுங்குது என்றான் குணா. குணா, இங்க பாரு, நம்ம கண்ட்ரோல் நம்ம கிட்ட தான் இருக்கு. நீ நினைச்சா நிச்சயமா முடியும். முடியுமா முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா முடியாது. முடியும்னு நினை. உனக்காக இல்ல, உன் பிள்ளைகளுக்காக கண்டிப்பா முடியும்னு நினை என்றான் ஆனந்த். அதன்பின் தொழிலுக்காக அவன் கொடுப்பது அனைத்தும் கடன் மட்டுமே என திட்டவட்டமாக குணாவிடம் கூறியிருந்தான் ஆனந்த். அப்போதே அதை திருப்பி தர வேண்டும் என்ற உத்தேகமாவது குணாவை தவறான வழிக்கு செல்லாமல் கவனமாக தொழிலை பார்க்க வைக்கும் என்று எண்ணினான் ஆனந்த். ஆனால் குணாவிடம் இருந்து இந்த ஆரம்ப முதலீடுக்கான பணத்தை திரும்ப வாங்கும் எண்ணம் ஆனந்துக்கு துளியும் இல்லை. அதை இப்போது சொல்லி குணா யோசிக்க ஆரம்பித்து இருக்கும் இந்த நிலையிலேயே அவனை மீண்டும் சோம்பேறியாக்கி விடக்கூடாது என்றே இப்போதைக்கு அதை பற்றி எதையும் குணாவிடம் சொல்லவில்லை ஆனந்த். அதேபோல் குணா தனியாக வீடு பார்த்து செல்லும் போதே ரேகாவின் வீட்டிற்கு அருகில் இருக்கவே கூடாது என்பதில் எந்த அளவு உறுதியாக இருந்தானோ அதே அளவு இவர்கள் வீட்டுக்கு அருகிலும் இருக்கக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருந்தான் குணா. ஏன் குணா, நீ எங்களை தப்பா புரிஞ்சுக்காத.
நான் உன் நல்லதுக்குத்தான் என ஆனந்த் தன்னிலை விளக்கம் கொடுக்க முயல, இல்ல எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல. நடந்த தவற சரி செய்யணும்னு நினைக்கும்போது அதை சரியா செய்யணும். இல்லைன்னா எல்லாருக்குமே பிரச்சனை தான். என் வருமானத்துல தான் என் குடும்பம் நடக்குதுன்னு முதல்ல எனக்கு புரியணும். வீட்டு வாடகை, குழந்தைங்க ஃபீஸ்னு எல்லாமே நான் ரெடி செஞ்சாதான் உண்டுன்னு என் மனசுல பதியணும். அப்போதான் புத்தி வேற எதையும் யோசிக்காம இருக்கும். நானும் விடாம உழைக்க முடியும். அதே போல இதுதான் என் வருமானம், அதுக்குள்ளதான் செலவுன்னு ரேகாவுக்கும் புரியணும். அப்போதான் அவங்க வீட்டுக்கு செய்யாம இருப்பா. இல்லைன்னா நான் உழைக்கிறது எல்லாம் அங்க போகும் என்றான் குணா. அதுக்கு ஏன் நம்ம வீட்டு பக்கம் வேண்டாம்னு சொல்ற என்ற ஆனந்தை ஒரு கசப்பான புன்னகையோடு பார்த்தவன், உனக்கே ரேகாவை பத்தி நல்லா தெரியும். அவளால என் வருமானத்துல குடும்பம் நடத்த முடியாது. அதையும் இதையும் காரணம் சொல்லி பிள்ளைங்களை உங்ககிட்ட அனுப்பி பணம் கேட்பா. அவ கேட்டா முகத்துல அடிச்சது போல உன்னால பேசிட முடியும். ஆனா குழந்தைங்க வந்து கேட்டா நீ அப்படி பேசுவியா? உடனே எடுத்து கொடுப்ப. அது அப்படியே தொடர்கதையா மாறும். இனி எதுவும் வேண்டாம். அன்னைக்கு நீ சொல்லும்போது கூட அரை மனசாதான் சம்மதிச்சேன். அதுக்கு பிறகு யோசிச்சு பார்த்தேன். என் பொண்டாட்டியையும் பிள்ளையுமே என்னால பாத்துக்க முடியலன்னா நான் என்ன ஆம்பளை? அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் என் தம்பியா இருந்தாலும் நீயே செய்யணும். அவங்கள உன் கையை எதிர்பார்த்து நிக்க வச்சு இருக்கேனே, இத்தனை வருஷமா அதை கூட உணராம வாழ்ந்து இருக்கேன். இனியாவது மாறணும் ஆனந்த். இல்லைனா என் குழந்தைங்களுக்கு அசிங்கம் என்றான் தெளிவாக குணா. இது போதும், இந்த மாற்றம் ஒன்று போதும், குணாவின் வாழ்க்கை சிறக்கும் என்ற நம்பிக்கை ஆனந்துக்கு வந்துவிட்டது. 2 நாட்களுக்கு முன் நான் என்ன செய்வேன் என பரிதவித்து நின்றவனுக்கும் இப்போது தன் முன் இருப்பவனுக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசம் ஆனந்துக்கு புரிந்த அதே நேரம் அது மன நிம்மதியையும் தந்தது. முன்பே ஆரா அன்று சொல்லி சென்ற பின் இதை பற்றி தீவிரமாக யோசித்துக் கொண்டுதான் இருந்தான் ஆனந்த். ஆனால் அப்போதும் இப்படி அதிரடியாக பேசி வெளியில் செல்ல சொல்லும் அளவுக்கு ஆனந்த் யோசிக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குணாவை இந்த போதையின் பிடியில் இருந்து மீட்டு அவனுக்கென ஏதாவது வருமானத்துக்கு வழி செய்த பின் அமைதியாக பேசி புரிய வைத்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டும் என்றுதான் திட்டமிட்டிருந்தான் ஆனந்த். ஆனால் அன்று கல்பனா செய்த அமர்க்களத்தில் எல்லாம் தலை கீழாக மாறிப்போனது. ரேகாவும் புரிந்து கொள்ளாமல் பேச அவனும் கோபத்தில் வார்த்தையை விட்டிருந்தான். பின் யோசித்து பார்க்கையில் இதுவும் சரியே என்று அவனுக்கு தோன்றியது. சில விஷயங்களில் அமைதியை விட அதிரடியே வேலைக்கு ஆகும் என ஆனந்துக்கு இப்போது புரிந்தது.
இதையே அமைதியாக சொல்லியிருந்தால் இவ்வளவு சீக்கிரம் குணாவுக்கு புரிந்து இருக்குமா என தெரியவில்லை. ஆனால் அன்று நடந்த பிரச்சனையும் அதன் பின்னான முடிவும் சரியாக அவனை போய் சேர்ந்திருக்க ஆனந்த் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பமே எதிர்பார்த்திருந்த மாற்றமும் குணாவினுள் ஏற்பட துவங்கி இருந்தது.